கோலமாடா இது?
கோலமா இது?
டேய் கோலமா இது?
கோலமா இது? இந்த வளர்த்த தேவையா ஒழுங்கா வளர்த்துருந்தாக்கா இந்த கோலம் இப்படி போடுமா அந்த பொண்ணு?
எத்தனை நாள் வாங்க?
இல்ல போடுமான்னு கேக்குறேன்.
டேய்
வளர்த்த ஒழுங்கா வளர்த்தா தானே?
டேய் அதே வைக்காதீங்கடா, எந்த ஆளு உண்டு இல்லாத ஆகாதீங்க.
ஆமா, நான் அதுக்கு தான் உள்ள போட்டுமா?
டேய் இங்க பாரு, இது கோலமாடா இது? இது கோலமாடி?
அம்மா அம்மா
கோலம்.
பரவாயில்லம்மா,
டேய் டேய் இது கோலமா?
அம்மா அம்மா, எனக்கு தெரிந்த கோலத்தை நான் போட்டேன் அம்மா.
அம்மா தாத்தி ஹைகோர்ட்டு பாப்பா அப்படி பெருக்குவே அப்படி தெளிப்பு தெரியல. இந்த அம்மா கிட்ட கேட்கலாமா கேட்க கூடாதா?
கேட்கணுமா? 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 கேட்கணுமா?
ஏய் தெரியுதா?
சரிக்கிட்டம்மா, அனைத்துமே குப்பையை கூட்டி வச்சிருக்கிறேம்மா.
குப்பெல்லாம் இதா
எங்கம்மா கொட்டணும் இது?
தலைமையில தான் ஓட்டான்.
தலைமலை கொட்டணுமா? கொட்டணும்.
நல்லா போடுமா, போடுமா, நல்லா போடுமா.
ஏய் வாய மூடு. அச்சம் என்ன ஓய்வு அப்படியே.
அந்த தேட ஒழுங்கா வேலை கத்து கொடுத்துருந்தா இவனே
டேய் அம்மா கைகோடு பாப்பா எப்பேற்பட்ட கோலம் போடுவோம் தெரியுமா? ஆமா விதவிதமா கோலம் போடுவோம். ராமர் கோலம், சீன முத்தாரி கோலம், பால் கோலம், கோயில் கோலம், எல்லா கோலம் போடுவோம்.
நீயா சத்தியமாவா?
ஆமாண்டா.
இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை.
போடட்டுமா போடட்டுமா போடட்டுமா?
போடு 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 போடு.
அதுக்கு முன்னாடி நம்ம பெருக்கணும்டா. தொடப்பேதா?
முதல்ல தான் தொடக்கம் தானே. எங்க வைக்கிற பாரு.
ஒரு பெண்ணாக பிறந்தது தொடர்ந்து
அடே எப்ப அருமையா புடிச்சிக்கிறான்.
என்ன பார்த்து கத்துக்கிறியா?
நீ பிடிக்கிறதுல கில்லாடின்னு எனக்கு தெரியாதா?
என்ன பார்த்து கத்துக்கிறியா? தொடர்ந்து பிடிக்கலாம். ஆமா பெருக்கட்டுமா?
அடே எப்பா
ஆமா பெருக்கட்டுமா? ஆமா பெருக்கட்டுமா? ஐயோ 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 ஐயோ, எவ்வளவு சுத்தமா இருக்குது.
என்ன அருமையா பெருக்கிற பாத்தியா? அங்க இருக்கிற குப்பை இங்க இருக்குது, இங்க இருக்கிற குப்பை அங்க இருக்குது. இது போல குப்பையை நான் பார்த்ததே இல்லை. சும்மா சூப்பர்.
என் பேரு அடிக்காத பையா, எதனா ஆயிரம் போத்துட்டே பாத்துக்கோல. இது மாதிரி அம்மா விதவிதமான கோலம் விடுவே. அம்மா போட்டு காட்டுவா.
போடுமா?
அம்மா பச்சை அரிசி கோலமிட்டினா பச்சை அரிசி அம்மா வண்ண வண்ண கோலமிட்டி, அம்மா வண்ண வண்ண கோலமிட்டி.
அம்மா பட்டை ஈசி பட்டை ஈசி பட்டை ஈசி கொலை. அம்மா எவ்வளவு என் கண்ணே பட்டுடு போலுக்குடா.
பீடி வாமா. அடி உமா தேவையா பீடி வா. அப்படி வான்ற. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்னடா சந்தேகம்?
இப்போ ஓனர் வீட்டுக்கு அடிக்கடிக்கு வர, எதுக்கு வர நீ?
வரேன், நாடகம் ஆடுறதுக்கு தான் வருவேன்.
அதுக்கா வர? சத்தியமா அதெல்லாம் கிடையாது.
எதுக்கு?
ஓனர் ஒரு 2 ஏக்கரா வச்சுக்கிறாரு நிலமா?
என்னது நிலம்?
ஆமா, அதுல பயிர் வச்சுக்கிறாரு.
அதுக்கு பயிர் வச்சிருக்கிறது.
அந்த பயிருக்கு மருந்து போறதுக்கு ஆள் இல்லைன்னு உன்னதாமா கூட்டு போறாரு. போட்டியா தெரியல.
வாரவா.
அப்படியே
ஏய் அம்மா இந்த கோலத்தை பார்த்து தக்காளி எல்லாம் கண்ணு வச்சுட்டு வழங்குற ஐச்செல்லாம் பட்டுடும்.
ஐயோ, ஊர்ல இருக்கிறவங்க அத்தனை பேரும் எழுதி வாங்குமா இந்த கோலத்தை பாருங்க, அப்படியே கத்துங்க.
ஐயா ஐயா ஐயா,
வீட்டுல யாருக்கிட்டையும் உத வாங்க மாட்டீங்க.
என்ன மாதிரி கோலம் யாராலையும் போட முடியாது.
சத்தியமா இந்த தேவடியா போடுற மாதிரி யாராலும் போட முடியுமா?
அம்மா யார் தெரியா?
ஐயோ,
அம்மா அப்ப கைக்கு அம்மா அவ்வளவு ஒரு அழகா போடுது.
உன்னை தேவடியா நான் சொன்னா, உன்னை நான் தேவடியா நான் சொன்னா தேவதை போடுற மாதிரி யாரும் போட மாட்டாங்க.
தேவதையா?
சத்தியமா தேவடியா தான்.
தேவடியானா தேவதை?
ஆமா, தேவதைக்கெல்லாம் அடியா யாரு?
தேவடியா?
ஆமா, தேவதைக்கெல்லாம் அடியா.
தேவடியா? ஓ my God சொல்ற.
அதேதான்.
ஏ அவ்வளவு ரெண்டு சொல்ல சொல்றா, அவ்வளவு ரெண்டு சொல்ல சொல்றா, தேவடியா சொல்ல சொல்றா.
தேவடியான்னு ஒரு வார்த்தை சொல்லிடுமா?
ராத்தமா
சொல்லி
அம்மா, நான் தவறாக பேச மாட்டேனம்மா.
அடிக்க மாட்டேன் அம்மா, அடிக்க மாட்டேன்.
அம்மா,
ஒரே ஒரே ஒரு வாட்டி.
அம்மா அடிக்க மாட்டேன், அம்மா அடிக்க மாட்டேன், அம்மா அடிக்க மாட்டேன்.
நான் பேச மாட்டேம்மா.
டேய் தேவடியானா என்ன மீனிங்க? தேவதை.
தேவதை
அப்பனா தேவடியா தானே?
சத்தியமா தேவடி.
நானா தேவடியா?
ஐயோ,
பச்சை தேவடியானா? ஏ பச்சை தேவடியானா?
பச்சை தேவடி என்ன தெரியாதா? இந்த பச்சை இலைங்கெல்லாம் இருக்குது பாரு, அது போல அங்க இந்த தோல் கட்டுல மேல பாரு, அந்த பச்சை தேவடியாதா?
ஆமா.
ஏய் பத்து தேவடியாடி நீ.
ஓ
அந்த பெரியம்மா என்ன சொல்லுங்க தெரியுமா?
என்ன சொல்றாங்க?
அந்த வாயிலாய் கூட அந்த தேவடியா அப்படி போட்டு அடிச்சுக்கிறான்னு சொல்லுகிறாங்க.
கேட்டுக்கோ.
ஆக்சுவலி சாரி, இது நாடகத்துக்காக பண்ணிட்டேன்.
இதுல வேற இங்கிலீஷ் வேறவா? Actually sorry.
அவங்க அப்பா
டேய் அப்ப பச்சை தேவடியானா ஒரு மீனிங் இருக்குது.
ஆஹா,
அப்ப தேவதை, அப்ப தேவதை.
தேவதை.
அம்மா, நான் சொல்ல மாட்டேனம்மா.
ஒரே ரெண்டுமா, ஒரே ரெண்டுமா. சொல்லுமா சொல்லுமா.
சொல்லணுமா? அது போட்டு தேவையா?
அது போல அடிக்கணும்.
சூப்பரா.
நீ கூட ரொம்ப புரிய வைக்கிறேன். தயவு செஞ்சு அதை அவாய்ட் பண்ணுங்க.
என்ன பண்ற? அண்ணன் எதுவுமே பண்ணல. நீ போய் படுத்தியோ இல்லையோ, அது கை எங்க போய் தெரியுமா?
எனக்கு பிடிக்கல. பாண்டாச்சி கருகுண்டு பிடிக்கிறதுக்குடா.
எங்க ஜாக்கெட் உள்ளதான் போச்சு.
ஏன்னா உனக்கு
டேய், இப்பேற்பட்ட வேலையெல்லாம் இந்த அம்மா கிட்ட கேட்டா நான் சொல்லி தர போறேன்.
அவரு கலாய்ச்சி கலாய்ச்சி.
அதை விட்டு ஏன்டி இவ்வளவு பண்ற? ஏன் இவ்வளவு பண்ற? எதுக்குடி பண்ற?
அம்மா
பாக்குற சங்காத்திங்களா? ஐயோ, அவ என்னடி அம்மா அப்படியே அடிச்சு போட்டு பண்றா? இங்க பேசுறத அங்க வர எத்தனை பேசுறாங்க. அங்கதான் பேசுறாங்க. பார்த்தா ரேஷன் கார்டு அட்டை வச்சு வாங்க பேச சொல்லுங்க.
இந்த தாசி எப்படியா பட்டவோ, இந்த பொறமாவுக்கு எப்படியா பட்டவோ, இந்த நாமக்கா எப்படியா பட்டவோ அப்படின்னு எல்லாம்
பல பாட்டம் தான் சொல்லாத கரெக்ட்.
பல பாட்டு கூட சொல்லலாமா? ஏன்னா அடுத்தது சொல்றது நான் சொல்ல முடியுமா?
ஏய், இங்க பாரு, இந்த வீட்டுல ஒரே ஒரு குருவி குடிக்க தண்ணி இருக்குதா?
இல்லையம்மா, இல்லையம்மா,
என்னம்மா?
நாங்க தான் என்ன பண்ணிட்டு
ஏய், இந்த வீட்டுல ஒரு குருவி குடிக்க தண்ணி இருக்குதா?
இல்லையம்மா, இல்லையம்மா.
இல்ல தானே? அப்ப என்ன பண்ணிக்கிற?
அம்மா எடுத்துட்டு வாம்மா.
ஒரு குருவி குடிக்க தண்ணி இல்லை. நாளைக்கு ஒரு மக்கள் வந்து இந்த வீட்டுக்கு வந்தாங்க, தண்ணி மட்டும் கொடுக்கணும். எத்தனை மொண்டு கொடுப்பேன்? எத்தனை பண்ணு கொடுப்பேன்? அந்த எத்தனை சங்காத்தி அப்படிங்கிறாங்க. பார்த்தா நீ கூட சாப்பிட்ற, நீ கூட சாப்பிட்ற. ஏய், எத்தனை கொடுத்தேன்?
ஏமா
சீக்கிரம் ஓடு.
ஏமா அருமையான குடம் இது.
இது எப்ப குடம் தெரியுமா?
அம்மா குடம் நல்லா பெருசா இருக்கு.
எங்க இருக்குதா?
இல்ல அம்மா குடம் எங்க இருக்கு?
ஏய், அம்மா கூட கீழே போட்டுறோம்.
குழந்தைங்கெல்லாம் இருக்குதுடாப்பா. குழந்தைங்க பார்த்து பேசு. இது யார் வீட்டுல சீக்கிரமா கொடுத்து போட தெரியுமா? என்னுடைய தாயார் வீட்டுல சீக்கிரமா கொடுத்த போடும்.
கோத்தாவா? இல்ல கோத்தாவா?
அவளுங்கெல்லாம் எனக்கு கேவலமா பேசுறவங்களுக்கு வச்சுக்காத.
இல்ல கோத்தாவா?
டாபரு
என்ன பார்த்தா உண்மை
எப்படியா எப்படியா எப்படியா?
டாபரு டாபரு
இதெல்லாம் போகுது.
எங்கந்திரா பசங்க
டோர்லாம்
பத்தியா உங்க பங்காளி என்ன சொன்னாரு பத்தியா?
இப்பதான் என் குழந்தை உள்ள வந்த அக்கா கோவிச்சாரி அக்கா,
அடவா வெள்ளத்துல உட்காந்து கடுப்புல உட்காந்து காலி மொத்தம்
அக்கா நான் சொன்னாரு, அக்கா நான் சொன்னாரு.
அக்கா நீ போட்டு வந்துட்டியா? தயவு செஞ்சு யாரோ போறீங்கம்மா. அவர் மேல 3 தெய்வம் குவார்டர் வாட்டர் கிளாஸ் சைடிஸ் ஒண்ணு இல்லை.
ஐயோ அப்பா, சைஸ் இருக்குதுமா?
டேய், என்னுடைய தாயார் வீட்டுல கொடுத்த குடம் அப்பேற்பட்ட குடம்.
ஏய்,
ஐயோ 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 ஐயோ,
நீ எங்கெங்க ஊத்துன்னு தெரியாத ஊத்துறிய.
என் தாயார் கொடுத்த குடம்
கோத்தா கொடுத்த குடம், பொம்மா கொடுத்த குடம்.
அப்பேற்பட்ட குடம். அந்த குடத்தை இவ பிடிக்கல. எப்படி
எத்தனை
ஐயோ, தொலைஞ்சா போச்சு.
குடம் குடம் ஏய், இந்த குடம் எவ்வளவு வெயிட் இருக்கும்?
அதை ரெண்டு குவார்டர் வாங்க பார்த்தா அதை எடுத்து.
காலையில 500 ரூபாய் கொடுத்துட வேண்டியதுதான் உனக்கு.
அம்மா நீ எடுத்து வச்சுக்கிற
அது குடிக்கிட்டு ஓடுற. இந்த குடம் எவ்வளவு வெயிட் இருக்கும்?
என்ன ஒரு அரை கிலோ இருக்கும்.
நான் எத்தான் இங்க வெளியே
இங்க வாடா, எந்த
ஏய்
இன்னும் அறுக்கலான்னு பக்கம் இருக்குது.
அத்தை பிடிக்க தெரியாது உனக்கு?
அம்மா தவறி விழுந்து விட்டதம்மா, தவறி.
அத்தை பிடிக்க தெரியாது? அத்தை பிடிக்க தெரியாது?
ஊத்துனா.
ஏய், அம்மா எத்தனை குடம் தண்ணி பிடிக்க தெரியுமா? 100 குடம் தண்ணி பிடிக்கும். அந்த 100 குடத்துல ஒரே ஒரு குடம் தண்ணி மீந்துச்சுன்னா கூட என் திருட்டு என் தக்காளி நாய் அடிக்கிற மாதிரி மாட்டு அடிக்கிற மாதிரி அடிப்பேன்.
அம்மா 100 குடமா.
ஒரு குடம்
இவன் கண்ணாரி என்ன கண்ணாரு?
பாட்சி என்ன போடுவா?
5 அடி தண்ணி குடிக்குது 100 குடமா.
எப்ப அடிக்குது?
Don't touch, not allow. Taking no.
I know.
டேய், அது அம்மா தொட்டில 100 குடம் தண்ணி பிடிக்கும். அந்த 100 குடம் தண்ணி குத்துன்னு வந்து ஊத்தணும். ஒரே ஒரு குடம் மீந்துச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
ஒரே போட்டுப்பா.
ஏய், நல்லா யாத்து வாங்கி முடு.
ஏய், அம்மா யார் தெரியுமா? எப்பேற்பட்ட தெரியுமா? அம்மா குடம் 100 குடம் தண்ணி பிடிக்கும். நான் எத்தனை அடி ஓட்ட குடம் இருக்குது.
சொல்லு, ஒண்ணு நல்லா சொல்லுடா.
ஆமா, ஏய்
ஏய், 100 குடம் தண்ணி பிடிக்கும். ஆப்பிள் படம் கொடுத்து தண்ணி ரொப்பி என் தொட்டி ரொப்பணும். ஞாபகம் வச்சுக்கோ. கரெக்டா?
இல்ல
டேய் மூர்த்தியா, இந்த வெயில்ல அம்மா தொட்டி பால பாலமா வச்சு போய்க்கிறான் பாவி.
ஓச்சு போய் போடுறா. அதேதான் அடியில ஓட்ட வேற இருக்குது.
இங்க வா. நான் தெரியாதான் கேக்குறேன். இந்த மானகட்டை என் சக்காத்தி சொல்றேன், நீ உள்ள போயிருன்ற. டேய், என் மாப்பிள்ளை மதத்துல மாட்டு வண்டி ஓட்டா நான் கசுரடி. நீ நாத்தனார் முன்ன வந்தா முன்னூறு தள்ளி பின்னாடி தள்ளுற கையில சோறு போட்டு தூக்கம் போட்டு திருட்டி என் தக்காளி. டேய், ஓஏபி வாங்க மாட்டேன். ஞாபகம் வச்சுக்கோ. 1500 ரூபாய் கட்டி ஞாபகம் வச்சுக்கோ.
இந்த
1500 கட்டியா?
1500 ரூபாய் போடும்.
சொல்லி வைடா அம்மா யாருன்னு.
நான் சொல்லிட்டேன், இவன் பச்சை தேவடியா தோல்கல்ல போவோம், காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல போனாக்கா
தேவடியானா யாரும் தப்பா நினைக்காதீங்க, தேவதை. ஓகேங்களா? சரி வரலாமா?
சூப்பரா சொல்லி கொடுக்குற நீ.
வேலை இருக்குது, அரை மணி நேரம் வேலை.
அம்மா,
13 கோடி 1500 ரூபாய்க்கு.
செய்வியா?
நான் நல்லா செய்வேன்.
ஓகேவா?
ஐயோ ஆண்டவா, இப்பொழுது இந்த பாவி நான் 100 குடம் தண்ணீர் எடுத்துக்கொண்டு வர வேண்டும் என்று இருந்த திட்டமே எனக்கு கட்டளையிட்டு சென்றாரே.
அது யார் ரொம்ப கஷ்டம்.
இந்த பாவி நான் மட்டும் சென்று எப்படி 100 குடம் தண்ணீர் எடுத்துக்கொண்டு வந்து ஊத்தப் போகிறேன் என்று தெரியவில்லையே இறைவா.
அது எனக்கு தெரியும். அவன் வாங்கி கொடுத்தது என் முத்தர.
இந்த பாவிக்கு ஏனம்மா இப்பேற்பட்ட கொடுமை எல்லாம் நடக்கிறது தெரியவில்லையே.
அங்க போய் கேட்டாதான் தருவாரு.
இந்த பாவி நான் உயிரோடு இருப்பதை விட எங்கேயாவது சென்று இருந்து விடலாம் என்று நினைக்கின்றேனே அம்மா.
ஒண்ணுக்கு ரெண்டு போயிட்டு வரேன்.
இதற்கு தான் இந்த உலகத்தில் நான் பெண்ணாக பிறந்தேனோ ஆண்டவா. அம்மா
என்ன டீ போலையா? உங்க அப்பா உட்காந்து எங்க போறாரு தெரியல அதுக்குள்ள. ஆமா, ஒருத்தர் யாரோ கூப்பிட்டு பின்னாடி போய்க்கிறாரு.
அம்மா
என்ன பேசிட்டாரா என்னன்னு தெரியல. உங்க அப்பா பாத்ரூம் கட்டு போற ஒரு ஸ்டாக்ல போய்க்கிறான். ஐயரு வீட்டு போய்க்கிறாரு.
என்ன சுமந்தே பெற்றேன் அம்மா.
யாருக்கா?
அம்மா.
தாத்தா
அண்ணா எனக்கு
கோயில்
குடிகாரை நான் படைத்து
என்ன?
குடிகாரை நான் படைத்து அம்மா, என்னுடைய சிற்றன்னை சொன்ன பிரகாரமே 100 குடம் தண்ணீர் எடுத்து விட்டேன்.
வா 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 வா.
இப்போது ஒரு குடம் தண்ணீர் இருக்கிறது. இது எங்கே ஊத்துவது என்று தெரியவில்லையே அம்மா.